இப்போ இந்த தலைமுடியெலாம் கருப்பாகணும்னு சொல்கிறாங்களா, அது ரொம்ப ஆண்கள் வந்து இப்போ ஆண்களுக்கு தலைமுடி கருப்பாக இருக்கணும்னா நல்லெண்ணெய் தடவுங்க. நல்லெண்ணெய் தடவுனா அது ஈஸியாக கருப்பாயிடும், அந்த அளவுக்கு கருகருன்னு ஆகிடும். நல்லெண்ணெய் தடவுனாக்கா. தேங்காய் எண்ணெய் தடவே தடவாதீங்க. அது ஆண்கள் தடவுனீங்கன்னா தேங்காய் எண்ணெய் சூடு, ஆண்களுக்கு வந்து குளிர்ச்சி தான் தேவை, பெண்களுக்கு தான் சூடு தேவை தலைக்கு. பெண்களுக்கு வந்து தேங்காய் எண்ணெய் தடவணும், ஆண்கள் வந்து நல்லெண்ணெய் தடவணும். நல்லெண்ணெய் தடவுனா முடி கருகருன்னு இருக்கும். அவ்வளோதான், சாதாரண விஷயம். இதுக்கு போய் அந்த மூலிகை இந்த மூலிகை அப்படின்னு சொல்லி 25 வகையான மூலிகை 100 வகையான மூலிகைன்னு சொல்லி அதில் காய்ச்சின எண்ணெய்லாம் சொல்லுவாங்க. அப்படியெல்லாம் தடவுறதை விட இந்த மாதிரி எளிதான ஒரு தீர்வு நல்லெண்ணெய் தடவுங்க. அடிக்கடி நல்லெண்ணெய் தேய்ச்சி உடம்பை குளிக்கணும். எப்போ பார்த்து இப்போ வந்து அந்த காலத்துலலாம் ஒரு 30 வருஷத்துக்கு முன்னாடிலாம் காலையில் பார்த்தீங்கன்னா தலையில் நல்லெண்ணெய் தடவுவாங்க, வெயிலெல்லாம் சுற்றுவாங்க, வெயிலில் கடந்து நல்லா சுற்றுவாங்க. சின்ன ஒரு 30-40 வருஷத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இந்த டிவி, மொபைல் ஃபோன், இந்த என்டர்டெயின்மெண்ட்டே கிடையாது. ஒரு வீட்டுக்குள்ளே உட்கார்ற ஒரு வழக்கமே கிடையாது. காடு மேடுன்னு எதையாவது தேடிக்கிட்டு தெரிஞ்சுக்கிட்டு தான் அலைவாங்க. ஏதாவது மாடு இருக்கும், மாட்டை ஓட்டிகிட்டு போவாங்க, அல்லது சும்மா ஊர் அப்படியே காட்டில் என்ன இருக்குது, காட்டு செடிகளில் ஏதாவது பழங்கள், குட்டத்தக்காளி, கோவை பழம் இந்த மாதிரியும் தேடுவாங்க. ஏன்னா வீட்டில் வேறு சாப்பாடு கம்மியாக இருக்குமா, அப்போ வெளியில் தேடுவாங்க. அப்போ என்ன பண்ணால் அப்போல்லாம் அந்த வெயில் அவங்களுக்கு ஏன் ஒன்றும் பண்ணலன்னா, ஏதோ எண்ணெய் தடவுறதுங்கிறது வந்து பல்லு துலக்கிற மாதிரி குளிக்கிற மாதிரி ஒரு நடைமுறையாக அவங்ககிட்ட இருக்கும். நல்லா தலையில் நல்லெண்ணெய் தடவிட்டு ஆண்கள்லாம் பார்த்திங்கன்னா கை கால்கள்லாம் எண்ணெய் தடவுவாங்க. எண்ணெய் தடவிட்டு தான் வெளியிலே போகிறது. அந்த மாதிரி ஒரு வழக்கம் கடந்த காலங்களில் இருக்குது. காரணம் அந்த வெயிலெல்லாம் தாங்குகிற சக்தி, அதுக்காக தான் அந்த எண்ணெய் தடவுற வழக்கம் அன்னைக்கு வச்சுருக்காங்க. இன்றைக்கி நம்ம வீட்டுக்குள்ளே இருக்கிறனால எதுக்கு நமக்கு தேவை? ஆனால் இன்றைக்கும் நமக்கு தேவை. நீங்கள் நல்லெண்ணெய் மட்டும் தடவி பாருங்கள், அப்படியே கருகருன்னு மாறும், முடி கருகருன்னு மாறும். அதுக்கப்புறம் அப்போ கருகருன்னா அப்போ இந்த ஏதோ முடியில் ஆரோக்கியம் அதிகமாகுதுன்னு தானே அர்த்தம். அப்போ முடி முளைக்கிறதுக்கு, முடி கொட்டாமல் இருக்கிறதுக்கு, இந்த வகையிலெல்லாம் இது ஆண்களுக்கான இது. பெண்களுக்கு பெண்கள் தான் சொல்லணும், தேங்காய் எண்ணெய் தடவணும்னு நினைக்கிறேன். பெண்களுக்கு தேங்காய் எண்ணெய் தடவணும், ஆண்கள் நல்லெண்ணெய் தடவணும். நல்லெண்ணெய் தடவணும்னா கருகருன்னு மாறும், முடியும் கொட்டாது. ஏன்னா அது முடி ஆரோக்கியத்துக்கு உதவி செய்யுது அப்படிங்கிறது தானே அதோட அறிகுறி. கருகருன்னு மாறுது அப்படின்னா என்ன அர்த்தம்? இப்போ எனக்கு அந்த மாதிரி தான். நான் வந்து சின்ன வயசுல நல்லெண்ணெய் தான் தடவினேன். இங்கே வந்த பிறகு தான் தேங்காய் எண்ணெய் தடவுற வழக்கம் வந்துச்சு. எங்கே வெளியூருக்கு சென்னையெல்லாம் வந்த பிறகு அப்புறம் பார்த்தீங்கன்னா அப்புறம் தான் முடி கொட்டி போச்சு. இப்போ பாருங்கள், தலையை மறைக்கிறதுக்கு துண்டு கட்ட வேண்டிய அவசியம் வந்துருச்சு. அந்த மாதிரி அதனால் நல்லெண்ணெய் தடவுங்க, கருகருன்னு மாறும், முடி உதிராது, கொட்டாது. அப்புறம் இன்னும் நல்ல முடி வளர்வதற்கு அது ரொம்ப ஆரோக்கியமாக உதவியாக இருக்கும்.